நான் ஓப்பனாவே சொல்றேன், நம்ம சாப்பிட்றது எல்லாமே மட்டன் தான் தெரியுமா, சிக்கன் தான் தெரியுமா, நம்ம சாப்பிட்றது பிரியாணி தான் தெரியுமா? நான்வெஜ் சாப்பிட்றோம் அப்படின்னா நமக்கு வந்து ஒரு மூர்க்க குணம் வந்து நமக்குள்ள வருவதாக ஒரு விஷயமா. தென்மேற்கு சம்பந்தப்பட்டது. Share Market ல ஒருத்தவங்க ஜெயிக்கணும் அப்படின்னா அதற்கு உண்டான ஒரே ஒரு சுவாமி இந்தியாவுல உலகத்துல நான் வெஜிடேரியன் ஹோட்டல் யார் யார் வச்சிருக்காங்களோ அவங்களுடைய பெரிய பசங்களை பாதிக்குமா. Share Market ல யாராவது இன்ட்ராடே பண்றேன், ஃபியூச்சர் அண்ட் ஆப்ஷன் பண்றேன், பிஎஸ்சி என்எஸ்சில நிஃப்டி 50 பண்றேன், பேங்க் நிஃப்டி பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு யாராவது இருந்தீங்கன்னா நடுத்தெருவில் நிறுத்தி. யார் வீடெல்லாம் வடகிழக்கு பாதிப்பு இருக்கோ, யாருக்கெல்லாம் வந்து வேலை கிடைக்கலையோ அவர்கள் எல்லாம் வணங்க வேண்டிய ஒரு சுவாமி அப்படின்னா.
ஸ்ரீ VARAHITV நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து நம்ம சேனல்ல ஆன்மீகம், ஜோதிடம், வாஸ்து சம்பந்தமான நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்துட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம கூட வாஸ்து நிபுணர் ஜெயபிரகாஷ் அவர்கள் இணைந்திருக்கிறார். வாருங்கள் பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா. பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்டதிந்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்திரு காப்பு. சொல்லுங்கம்மா.
ஓகே. சார், அதே மாதிரி இப்ப உணவு தொழில் பண்றவங்க இந்த மாதிரி ரொம்ப சென்சிட்டிவான ஒரு தொழில் அப்படி பண்ணும்போது அதுல கலப்படம் கிடக்கிறது, அதுல வந்து கெட்டு போன இறைச்சியை கொடுக்கறதா இருக்கட்டும், இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணா நமக்கு என்ன மாதிரியான பாதிப்பு அது உண்டாக்கும்னு நினைக்கிறீங்க?
ஃபேண்டாஸ்டிக் கொஷின்மா பவித்ரா.
ம்.
என்னன்னா இப்ப எல்லாருமே வந்து வாஸ்து ரீதியாவே சொல்றோமா, யாரெல்லாம் வந்து வடமேற்கு ஸ்ட்ராங்கா இருக்கோ அவங்க எல்லாருமே வந்து ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுவாங்கம்மா.
ம். ஓகே. ம்.
குறிப்பா தமிழ்நாட்டுல ரெட்டியார் கம்யூனிட்டி வந்து Tirunelveli side Reddiar community peoples, அதற்கப்புறம் வந்து இந்த மதுராந்தகம், செங்கல்பட்டு இது மாதிரியான ஆட்கள் வந்து மோஸ்ட்லி 90% ரெட்டியார் கம்யூனிட்டி பீப்புள்ஸ் வந்து இந்த ஹோட்டல் தொழிலில் இருக்காங்கம்மா.
ம். ம்.
நான் அதுக்காக அவங்கள மட்டும் குற்றம் சொல்லலை, யாருமே, அதாவது பொதுவாக நான் சொல்றேன். இந்த ஹோட்டல்ல இப்போ நம்ம வந்து வெஜிடேரியன் இருக்கு, நான் வெஜிடேரியன் இருக்கு. ஒரு காலத்துல நமக்கு வந்து மட்டன் வேணும் அப்படின்னா நம்ம முன்னாடியே சொல்லி வைக்கணுமா
ம்.
தெரியுங்களா கிராமத்துலலாம்.
ம். ம். ம்.
அதே மாதிரி கோழி வேணும்னா நம்ம வீட்டிலேயே வளர்ப்போமா.
ம்.
ஆனா இப்போ 24/7 மட்டன் பிரியாணி கிடைக்குது.
ம்.
Midnight mutton biryani, late night mutton biryani, கூகுளில் தட்டுனா அவ்வளோ இருக்கு.
ம்.
நான் ஓப்பனாகவே சொல்றேன், நம்ம சாப்பிட்றது எல்லாமே மட்டன் தான் தெரியுமா, சிக்கன் தான் தெரியுமா? எல்லாம் கொஞ்சம் சீர்தூக்கி பாருங்க. நம்ம சாப்பிட்றது பிரியாணி தான் தெரியுமா?
அப்போ நம்ம வந்து நான்வெஜ் சாப்பிட்றோம் அப்படின்னா நமக்கு வந்து ஒரு மூர்க்க குணம் வந்து நமக்குள்ள வருவதாக ஒரு விஷயமா.
ம்.
அதனாலதான் வந்து நான்வெஜ் வந்து நம்ம அவாய்ட் பண்றது சிறந்தது.
ம்ஹ்ம்.
அப்போ கலப்படம் பண்ணாம ஒரு சில தொழில் பண்ணவே முடியாது. அதை பண்ணோம்னா என்ன நடக்கும் அப்படின்னா, அந்த யார் அந்த தொழிலை பண்றாங்களோ அவங்க வீட்டுல இருக்கக்கூடிய பசங்களுக்கு நரம்பு பாதிப்பு ஏற்படுமா.
ம். ம். ஓகே. ம்.
நான் ஓப்பனாவே சொல்றேன், நான் வெஜிடேரியன் ஹோட்டல் யார் யார் வச்சிருக்காங்களோ அவங்களுடைய பெரிய பசங்களை பாதிக்குமா, தொலைச்சி எடுத்துரும்.
ம்.
அது நம்ம உயிரை கொல்றோம் இல்லையா? அப்போ அங்க அந்த இடத்துல ஏதோ ஒரு துர்மரணம் நடக்கும்.
ஓகே.
அது நான் வெஜிடேரியன் ஹோட்டல் வச்சிருக்கவங்களுக்கு ஒரு சில பேர் நடக்கு.
ம்.
அதை வந்து இல்லை சார் எங்களுக்குலாம் ஒன்றும் இல்லை நாங்கள் பண்ணுவோம்னா அது அவங்கவுங்களுடைய கப் ஆஃப் டீமா.
ம்.
என்னுடைய ரிசர்ச்சில் அது நடக்குது. அதை விடுவது சால சிறந்தது. நான் நேயர்களுக்கு சொல்றேன், யாருமே வந்து 99% வந்து எல்லாருமே பிரியாணி சாப்பிட்றாங்க. அதை கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க, நீங்க சாப்பிட்றது பிரியாணி தான்னு. நான் வெஜிடேரியன் விட்டுட்டா நல்லதுமா.
ஓகே. ம்.
நானும் நான் வெஜிடேரியன் பிரியர் தாம்மா.
ம்.
எந்த இடத்துல என்ன கிடைக்குதோ எல்லா இடத்துலயும் போய் நாங்கள் நான்வெஜ் சாப்பிட்ட காலகட்டங்கள்லாம் உண்டு. வந்தவாசினா நேஷ்னல் பிரியாணி, அதுக்கப்புறம் சைதாப்பேட்டைனா வந்து மெட்ரோ, அதுக்கப்புறம் மெஜஸ்டிக் ஹோட்டல்ல வந்து பாயாவும் பரோட்டாவும் நல்லா இருக்கும்.
ம்.
இது மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லலாம் நான்வெஜ்ஜை பத்தி. அப்போ அந்த நான்வெஜ்ஜை விட்டுட்டா மிகப்பெரிய உடலுக்கும் நன்மை. பிராமின்ஸ் யாருமே சாப்பிட்றது இல்லைம்மா. சாப்பிட்றவங்களை பத்தி எனக்கு தெரியாது. பிராமின்ஸ் பொதுவாக சாப்பிட மாட்டாங்க. அதுல சாப்பிடாதவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்க சால கிராமம் வச்சிருப்பாங்க.
ம்ஹ்ம்.
சால கிராமம் என்பது 108 திவ்ய தேச பெருமாள்ல ஒரு பெருமாள்.
ஓகே. ம்.
யாராவது சால கிராமம் வீட்டுல வச்சிருந்தா, நீங்க நான்வெஜ் சாப்பிட்றவரா இருந்தா தயவு செஞ்சு அந்த சால கிராமத்தை ஒண்ணு வெளியில கொடுத்துருங்க. இல்ல சார் நான் சால கிராமம் வச்சுட்டு நான்வெஜ் சாப்பிடுவேன் அப்படின்னா நம்மளை காலி பண்ணிடுமா, நம்மளுடைய முன்னேற்றம் இருக்காது அந்த இடத்துல.
ஓகே. ம். இப்போ பண ரீதியான விஷயங்கள் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது Share Market அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமா பார்க்கப்படுறது உண்டு. இப்ப சில பேத்துக்கு ஷேர் மார்க்கெட்ல ஏதோ கொஞ்சம் அமௌண்ட் வரும். பட் அது மூலமா நான் நிறைய சம்பாரிச்சேன் அப்படிங்கிறது நான் பெருசா கேள்விப்பட்டது கிடையாது. நிறைய பேர் இழந்து கேள்விப்பட்டிருக்கிறேன். இந்த மாதிரி ஷேர் மார்க்கெட்ல போடணும், அந்த ஒரு அமௌண்ட்டை போடணும், இதன் மூலமா பணம் சம்பாதிக்கணுங்கிற எண்ணம் என்ன காரணத்தினால வருது? என்ன ஒரு கிரக அமைப்போ இல்ல என்ன வாஸ்து ரீதியான என்ன மாதிரியான விஷயங்கள் காரணமா இந்த மாதிரியான விஷயங்கள் தோணுது?
Share Market அப்படின்னு பார்த்தோம்னா தென்மேற்கு சம்பந்தப்பட்டது. டைரக்டாவே ஆன்சர் பண்றேன்.
ம்.
தென்மேற்கு சம்பந்தப்பட்டது. ஷேர் மார்க்கெட்ல ஒருத்தவங்க ஜெயிக்கணும் அப்படின்னா அதற்கு உண்டான ஒரே ஒரு சுவாமி இந்தியாவுல உலகத்துல புன்னைநல்லூர் மாரியம்மன்.
ஓகே. ம்.
ஷேர் மார்க்கெட்ல நான் ஜெயிக்கணும் சார் அப்படின்னா புன்னைநல்லூர் மாரியம்மன் தான் சுவாமி. Share Market விளையாடலாமா, ஷேர் மார்க்கெட் நம்ம பண்ணலாமா அப்படின்னா என்னை பொறுத்த வரைக்கும் ஷேர் மார்க்கெட்ல ஒன்னே ஒன்று பண்ணலாம், ஈக்விட்டின்னு சொல்லுவாங்கம்மா, லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்.
ம். ஓகே.
அதை மட்டும் பண்ணலாம் சார்.
ம்.
ஷேர் மார்க்கெட்ல யாராவது இன்ட்ராடே பண்றேன், ஃபியூச்சர் அண்ட் ஆப்ஷன் பண்றேன், BSE NSEல நிஃப்டி 50 பண்றேன், பேங்க் நிஃப்டி பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு யாராவது இருந்தீங்கன்னா நடுத்தெருவில் நிறுத்திடுமா.
ம். ம். ஓகே. ம்.
நிறைய பேருடைய பண இழப்பு தான் யாரோ ஒருத்தருக்கு வெற்றி, நம்மளுடைய பண இழப்பு தான் இன்னொருத்தருக்கு வெற்றி.
ம். ம்.
அப்போ Share Market ல யாராவது ஜெயிச்சிருக்காங்களா அப்படின்னா 100ல 10% தான் ஜெயிச்சிருக்காங்க.
ம்.
90% பேர் Share Market ல பணத்தை இழந்திருக்கிறார்கள். அப்போ அவங்க வீட்டுல வந்து சூசைடுன்ற ஒரு விஷயம் உள்ள வந்துடும். பணத்தை இழந்தா மென்டல் ப்ரெஷர் வந்துடும்.
ம்.
அப்போ நிஃப்டி 50 விளையாடலாமான்னா விளையாடக்கூடாது. புல்லிஷ் மார்க்கெட்டு பியரிஷ் மார்க்கெட்டுன்னு பேசிட்டு நாசமா போற ஒரு குரூப்பு தமிழ்நாட்டுல இருக்குமா?
ம்.
சரிங்களா? அதை எப்படி சார் நீங்க இவ்வளவு கிளியர் கட்டா பேசுறீங்க அப்படின்னா, அதை ஒரு ரிசர்ச்சா நான் உள்ள போயிட்டு ஒரு 3 லட்சம் ரூபாய் இழந்துட்டேமா.
ஓஹோ! ம்.
நான் ஓப்பனா சொல்றேன், 3 lakhs அவுட் எனக்கு F&Oல.
ம். ம்.
அதோட நான் என்னடா ரிசர்ச்சா வந்ததுக்கு 3 lakhs அவுட்டா, அன்னியோட க்ளோஸ் பண்ணாத, இனிமேட்டு ஃபியூச்சர் அண்ட் ஆப்ஷன்ஸை தொடக்கூடாது.
ம். ம்.
என்னுடைய நண்பர் வந்து 17 லட்சம் ரூபாய் லாஸ் 2 மாசத்துக்கு முன்னாடிமா.
ம்ஹ்ம். ஓஹோ!
அப்ப நான் அவங்களெல்லாம் கூப்பிட்டு சொல்றேன், தயவு செஞ்சு யாருமே இன்ட்ராடே விளையாடாதீங்க, F&O விளையாடாதீங்க, ஃபியூச்சர் அண்ட் ஆப்ஷன்ஸ் விளையாடாதீங்க, நிஃப்டி 50 விளையாடாதீங்க, பேங்க் நிஃப்டி விளையாடாதீங்க, சென்செக்ஸ் விளையாடாதீங்க.
ம்.
விளையாடினீங்கன்னா நடுத்தெருவில் நிற்பது கூடிய விரைவில் நிற்பீர்கள். இல்லை சார், நான் இதை வந்து இழந்ததையாவது நான் மீட்கணும் சார் அப்படின்னா அதை தொடாதீங்க. லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்னு சொல்லக்கூடிய ஈக்விட்டி Share Market ல அதை தொடுங்க.
ம்.
அதற்கு உண்டான ஒரு தெய்வம் புன்னை நல்லூர் மாரியம்மன், தென்மேற்கு சம்பந்தப்பட்ட சுவாமி.
ஓகே.
ரீசெண்டா இப்பதான் வந்து சுவாமிக்கு வந்து கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்க.
ம். ம்.
அந்த சுவாமியை போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க, இழந்த பணத்தையாவது மீட்கலாம்.
ஓகே. சார், இப்ப வந்து ஜாதக ரீதியா எனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கு அப்படிங்கும்போது, ஒவ்வொரு பிரச்சனைக்குமான ஒரு தீர்வா ஏதாவது ஒரு கோவில் வந்து அமையுது. இது ஒரு தோஷங்களா இருக்கட்டும், இல்ல ஏதோ ஒரு விஷயத்துக்கு நம்ம கோயிலுக்கு போய் இந்த தோஷத்துக்கு இந்த கோயில் சிறப்பு வாய்ந்தது, இந்த பிரச்சனைக்கு இந்த கோயிலுக்கு போனீங்கன்னா உங்களை அதுல இருந்து தாக்கத்துல இருந்து கொஞ்சம் விடுபடலாம் அப்படின்னு சொல்றது உண்டு. ஆனா வாஸ்து அப்படின்னு பார்க்கும்போது அந்த மாதிரியான ஒரு கோவிலோ அந்த மாதிரி ஏதோ ஒரு கடவுள் பேரை சொல்லியோ நாங்க பெருசா கேள்விப்பட்டதில்ல. அப்படி ஒண்ணு இருக்குதா?
ஷோரா உண்டுமா.
ம்ஹும்.
வாஸ்துவும் ஜோதிடமும் நம்முடைய வளர்ப்பும் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது. எல்லா கோவிலுமே வந்து வாஸ்து முறைப்படி அமைக்கப்பட்டது. ஒவ்வொரு திக்குக்கும் ஒவ்வொரு சுவாமி இருக்குமா.
ம்.
இப்போ நீங்க உதாரணத்துக்கு வடகிழக்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா தமிழ்நாட்டுல ஒரே ஒரு சுவாமி வடகிழக்கு அப்படின்னா திருவொற்றியூர் வடிவுடையம்மன் தான் சுவாமி. யார் வீடெல்லாம் வடகிழக்கு பாதிப்பு இருக்கோ, யாருக்கெல்லாம் வந்து வேலை கிடைக்கலையோ, யாருக்கெல்லாம் திருமணம் நடக்கலையோ, யாரெல்லாம் வந்து உச்சகட்ட பிரம்மாண்டமான நிலையை நோக்கி பயணப்பட வேண்டுமோ அவர்களெல்லாம் வணங்க வேண்டிய ஒரு சுவாமி அப்படின்னா திருவொற்றியூர் வடிவுடையம்மன்.
ம்ஹும்.
வடகிழக்கு சம்பந்தப்பட்டவள், மிகப்பெரிய அழகான அம்பாள்மா.
இப்போ உதாரணத்துக்கு தென்கிழக்கு ஒருத்தவங்களுக்கு பாதிப்பு, பெண்கள் வந்து ஃப்ரஸ்ட்ரேஷனா இருக்காங்க ஒரு வீட்டுல, அப்படியே டென்ஷனா இருக்காங்க. என்னடா நம்ம பேச்ச வீட்டுக்காரரும் கேட்க மாட்டாரு, மாமியாரும் சிடு சிடுன்னு, பிள்ளைகளும் கேட்க மாட்டாங்க அப்படின்னா தென்கிழக்கு பாதிப்புன்னு அர்த்தமா அதுக்கு. அப்போ தென்கிழக்கு மூலையை சரி செய்ய வேண்டும். தென்கிழக்குக்கு அதிபதி யாரு? அப்ப தென்கிழக்கு அதிபதியாக வீற்றிருக்கக்கூடியவள் காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன். கேவல கும்ப நிலையில அம்பாள் வந்து வீற்றிருக்கா. அம்பாளுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய காயத்ரி மண்டபத்துலதான் ஸ்ரீ சக்கரம் பிரதிஷ்டை பண்ணப்பட்டிருக்கிறது. அந்த ஸ்ரீ சக்கரத்திற்கு தான் எவ்ரி பௌர்ணமி நவாவர்ண பூஜை நடைபெறுகிறது. அந்த இரவு 9:30க்கு மேல நவாவர்ண பூஜையில் பௌர்ணமி அன்று நாம் கலந்து கொள்வது மிகப்பெரிய ஏற்றத்தை தரும். அந்த கோவில்ல தான் வராகி இருக்கா. வராகி வந்து காமாட்சி அம்மனுக்கு போர்ப்படை தளபதி.
ஓகே.
இப்ப நீங்களே வராகி சேனல் தானே, எப்படி கோயின் சைடு ஆகுது பாருங்க. அந்த வராகி வந்து காமாட்சி அம்பாளுக்கு போர்ப்படை தளபதி. அப்போ அந்த காமாட்சி அம்மன் கோவில்ல 108 திவ்ய தேச பெருமாள்ல ஒரு பெருமாள் இருக்கார். திருக்கல்வனூர் கல்வ பெருமாள், சௌந்தர்யவல்லி தாயார்னு பேரு. உலகத்திலேயே முதல் சாஸ்தா எங்க இருக்காருன்னா பூர்ணகலா புஷ்கலாவோட தன் மனைவிமாரோட நம்ம காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் கோவில்ல தான் இருக்காங்க. நாகசுப்பிரமணியரா ராகு கேதுவா வந்து அங்க முருகர் இருக்காரு. அப்ப நவ கிரகங்களும் காஞ்சிபுரம் காமாட்சி அம்மனுக்கு அடக்கம். அப்போ பணம் சம்பந்தப்பட்ட ஒரு கோவில் அப்படின்னா சக்தி பீடம் அப்படின்னா காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் மட்டும்தான். அது தென்கிழக்கு சம்பந்தப்பட்டவள்.
ஓகே.
இப்போ தென்மேற்கு அப்படின்னு எடுத்தோம்னா உலகத்திலேயே அல்டிமேட்டான ஒரு கோவில் வந்து புன்னைநல்லூர் மாரியம்மன். அதற்கு அடுத்து தென்மேற்குனா என்னன்னு நீங்க சொல்லுவீங்க? தென்மேற்குனா இன்னொரு கோவில் இருக்கு, திருப்பரங்குன்றத்துல இருக்கக்கூடிய துர்கை. அது முருகர் கோவில்னு குடவரை கோவில். துர்கை தான் அங்க அல்டிமேட். துர்கைக்கு தான் வந்து அங்க கொடிமரம் இருக்கு.
ஓகே.
தென்மேற்குனா இன்னொரு கோவில் இருக்கு, கர்நாடகாவுல இருக்கக்கூடிய தாய் மூகாம்பிகைமா.
ஓகே.
அதற்கப்புறம் தென்மேற்கு இன்னொரு கோவில் இருக்கு, காசி விஸ்வநாதர், விசாலாட்சி, அன்னபூரணி, காலபைரவர். அப்புறம் ஈவினிங் 6 o'clock Ganga ஆரத்தி. இதெல்லாம் பார்த்துட்டு வந்தாலே தென்மேற்கு சூப்பரா இருக்குமா.
ஓகே.
இவ்வளவு கோவில் இருக்கு தென்மேற்குக்கு.
சார், இதுல இன்னொன்னு என்னன்னா, எல்லாமே அம்மன் ஒரு வாஸ்து ரிலேட்டடான ஒரு பரிகாரமா பார்க்கப்படுறது இந்த கோவிலுக்குன்னா ஒரு அம்மன் கோவிலாவே இருக்குல்ல சார், அதுக்கு என்ன காரணம்?
அம்மன் கோவில் அப்படின்னு எடுத்தோம்னா உதாரணத்துக்கு அந்த திக்குல அந்த அம்பால அங்க பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. நீங்க காம்போஸ் எடுத்துட்டு போய் வச்சீங்கன்னா தெரியும், அந்த திக்குல அம்பால பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. வடகிழக்கு என்பது ஆண்கள் மூளைமா, தென்மேற்கும் என்பது ஆண்கள் மூளை, தென்கிழக்கு என்பது பெண்கள் மூளை, வடமேற்கு என்பது பெண்கள் மூளை. எந்த திக்குல எந்த சுவாமியை பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்களோ அந்த உண்டான விஷயங்கள் தான் பேசும்.
ஓகே.
வடமேற்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பாலகிருஷ்ணர், குருவாயூர், ஆஞ்சநேயர் வடமேற்கு. வடமேற்கு என்பது காதல் சம்பந்தப்பட்டது, வடமேற்கு என்பது திருமணம் சம்பந்தப்பட்டது. வடமேற்கு என்பது எந்த திருமணம் ஆகாத ஏதாவது ஒரு பெண் இருந்தா வடமேற்கு பெட்ரூம்ல படுத்து தூங்கினா சீக்கிரம் திருமணம் ஆயிடும். வடமேற்கு என்பது ஹார்ட் அட்டாக் சம்பந்தப்பட்டதுமா. ஒவ்வொரு திக்குக்கும் ஒவ்வொரு சுவாமிகளை நம்ம சொல்லலாம். நீங்க கேட்டீங்க ஜாதகத்துல நிறைய இருக்கு சார் அப்படின்னு. அதே மாதிரி வாஸ்துவும் ஜோதிடமும் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது. எல்லாமே வந்து அட்டாச்மெண்ட் வித் டிட்டாச்மெண்ட்மா, சரிங்களா? இப்போ உதாரணத்துக்கு என்னுடைய ஜாதகத்துல ஓப்பனா சொல்றேன், இது வரைக்கும் எந்த சேனல்லையும் சொன்னதில்லை. நான் ஒரு காலத்துல வந்து எல்லா இடத்துலயும் நான் ஜாதகம் கொடுத்து பார்ப்போமா.
ஓகே.
அப்போ வந்தவாசி பக்கத்துல ஒரு பொன்னூர்னு ஒரு ஜோசியர், பொன்னூர்னு ஒரு ஊரு, அங்க ஒரு ஜோசியர் முதலியார் சண்முக சுந்தரம்னு பேர் சொல்றேன் நான். என்னுடைய ஜாதகத்தை பார்த்துட்டு எனக்கு சில விஷயங்கள் தெரியும், அதனால நான் சும்மா செக் பண்ணுவேன் கொடுத்து. லக்னத்துல குரு இருக்குங்க, எனக்கு கும்ப லக்னம், லக்னத்துல குரு இருக்கு அப்படின்னும் பொழுது அதற்கு ஒரு வாசகம் உண்டு, லக்னத்தில் குரு இருந்தால் சிறைப்படுதல்னு பேரு. அத வந்து தேவையில்லாத அந்த இடத்துல கோச்சார சனி பாக்குறதுனால என்ன நடக்கும்னு சொல்லிட்டு கேட்டோமா. நீ ஒரு வாரம் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையா இரு அப்படின்னாரு. நான் சும்மா கிண்டல் பண்றேன், என்ன ஒரு வாரம் ஜாக்கிரதையா இருந்தா என்ன நடந்துரும் அப்படின்னு. நீ சும்மா ஒரு மணி நேரமாவது போலீஸ் ஸ்டேஷன்ல உட்காருவேன்னு, தப்பே பண்ணாம, அதுவும் சிறைப்படுதல் தானே. நான் அவர்கிட்ட சும்மா வாக்குவாதம் பண்ணிட்டு என் மனசுக்குள்ள ஓடிட்டே இருக்கு. எனக்கு தெரியும் லக்னத்துல குரு இருந்தா கோச்சார சனி பாக்குறாரு, சிறைப்படுதல் நடக்கும், சரி என்ன நடக்குதுன்னு பார்க்கும்னு சொல்லிட்டு ஜஸ்ட் சும்மா வெயிட் பண்றேன். அப்போ 5 டேஸ் முடியுது. 6th டே வந்து என்னுடைய கார் வந்து கிண்டியில ஆக்சிடென்ட் ஆகுது. ஆக்சிடென்ட் ஆன உடனே சார்ஜென்ட் வராரு, இங்க உங்களுக்கு இல்ல போலீஸ் ஸ்டேஷனு, நீங்க வந்து பல்லாவரம் போங்கன்றார். அங்க போயிட்டு நீங்க எஃப்ஐஆர் காப்பி வாங்கிக்கோங்கன்றார். அங்க போனா என்னுடைய நேரம் எஸ்ஐ வெளில போயிட்டாரு. நான் போலீஸ் ஸ்டேஷன்ல கிட்டத்தட்ட ஒரு 1.5 மணி நேரம் சும்மாவே உட்கார்ந்துட்டு இருந்தேன். அப்போ ஜாதகம் என்பது உண்மையான்னு கேட்டீங்கன்னா உண்மை. சிறைப்படுதல். நான் 1.5 மணி நேரம் போலீஸ் ஸ்டேஷன்ல சும்மா உட்கார்ந்துட்டு இருந்தேன். அப்போ அவங்க சொல்றது நடந்தது. பெருசா நான் தப்பு பண்ணிட்டு போலீஸ் ஸ்டேஷன் போல. அப்போ ஏதோ ஒரு விஷயம் எல்லாமே வந்து அட்டாச்மெண்டா இருக்கிறது. இவ்வளவுதான் விஷயமா. அப்போ ஜாதகத்துல ஒரு சில கிரகங்களை வச்சு நம்ம கோவில் சொல்லலாமான்னா தாராளமாக சொல்லலாம்.
சனியும் செவ்வாயும் சேர்ந்தால் சுப்பிரமணியர். யார் ஜாதகத்தெல்லாம் வந்து சனி வீட்டுல செவ்வாயோ இல்ல செவ்வாய் வீட்டுல சனியோ இருக்கோ அவங்கெல்லாம் வந்து சுப்பிரமணியரை தரிசனம் பண்ணுங்க, மிகப்பெரிய மாற்றம் வரும்.
ம்.
திருச்செந்தூர் போங்க, மிகப்பெரிய மாற்றம் வரும்.
ஓகே. ம்.
இதெல்லாம் கிரகங்களை வச்சு நம்ம பேசலாம்.
ஓகே. அதே மாதிரி இப்போ திருப்பதி போனால் திருப்பம் வரும் அப்படிங்கிற ஒரு விஷயம் எல்லாம் கேள்விப்பட்டது உண்டு. திருப்பதி போனா நமக்கான மாற்றம் நிறைய கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அதே மாதிரி திருச்செந்தூர் போனாலும் நிறைய பேர் சொல்ற விஷயம் என்னன்னா, எனக்கு குழந்தை பிறந்தது, திருச்செந்தூர் போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு கல்யாணம் ஆனது அப்படின்னு சொல்றதை நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். அப்படின்னா திருச்செந்தூர்ல என்ன ஸ்பெஷல் தனக்கான மாற்றம் வர அளவுக்கு?
நல்ல கேள்வி. 2018 வரைக்கும் எனக்கு மிகப்பெரிய தேடுதல் இருக்கு. என்னுடைய குருநாதர் என்ன சொல்றாரு,